Kumbakonam அருகே காவனூர் ஊராட்சியில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 25.50 லட்சம் மதிப்பீட்டில் பள்ளி கட்டிடத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் திறந்து வைத்து உயர்கல்வி மாணவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தமிழில் ஆய்வுகள் நடத்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பேட்டி. தொடர்ந்து திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி திருப்பனந்தாள் ஒன்றியத்தில் 9 ஊராட்சிகளில் ரூபாய் 2 கோடியே 23 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்களை தமிழக உயர்கல்வி அமைச்சர் திறந்து வைத்தார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி திருப்பனந்தாள் ஒன்றியத்தில் காவனூர் ஊராட்சியில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 25.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கல்வி கட்டிடத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து சரபோஜி ராஜாபுரம் ஊராட்சி வேட்டமங்கலத்தில் 42.65 லட்சம் மதிப்பீட்டில் கிராம செயலக கட்டிடம், மரத்துறை, திருமங்கைச்சேரி, செருக்குடி ஆகிய ஊராட்சிகளில் புதிய ஊராட்சி மன்ற அலுவலகம், நெய்க்குப்பை ஊராட்சியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம், ஆரலூரில் சமுதாய கூடம், திருலேகி ஊராட்சியில் பொது விநியோக திட்ட அங்காடி கட்டிடம், 2 கோடியே 23 லட்சம் மதிப்பீட்டிலான 9 புதிய கட்டிடங்களையும் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவிசெழியன் திறந்து வைத்தார். மேலும் வேட்டமங்கலத்திலிருந்து அணைக்கரை திருப்பனந்தாள் வழியாக கும்பகோணத்திற்கு தடம் எண் 34A பேருந்து சேவை இயக்கியதையும் தொடங்கி வைத்தார். இதில் முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சார் ஆட்சியர் ஹைருத்யா விஜயன், மாவட்ட திட்ட இயக்குநர் பாலகிருஷ்ணன், வட்டாட்சியர் பாக்கியராஜ், திருப்பனந்தாள் ஒன்றிய பெருந்தலைவர் தேவி ரவிச்சந்திரன், துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன், உதயசந்திரன், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் பாலகுரு, தலைமை ஆசிரியர் தேவி, உதவி தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.